ஹலோ வீவாஸ், 30 வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான நாளாக நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. தேடினாலும் மீண்டும் இது போன்ற ஒரு அபூர்வமான நாள் உங்களுக்கு கிடைக்காது என்றே சொல்லலாங்க. ஆமாங்க, சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய 3 சிறப்பான விஷயங்களும் சேர்ந்து நாளைய ஒரே தினத்துல வந்திருக்குங்க. அதாவது பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பெரிய பெரிய பாவங்கள் தோஷங்கள் அனைத்தையும் போக்கி தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த பிரதோஷம் தாங்க. பிரதோஷம் என்று சொன்னாலேயே அது சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படிங்கிறது நம்மில் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரியும் வந்திருக்குங்க. பொதுவாகவே சிவராத்திரி நாள் என்று சொன்னாலேயே அது சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி இந்த இரண்டு சிறப்புகளுமே சேர்ந்து சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அன்றே வந்திருக்குங்க. இப்படி ஒரே நாள்ல 3 விதமான சிறப்புகளானது வந்திருக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தேடினாலும் நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாள் தான் நாளைய தினத்துல வந்திருக்கு. ஸோ வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய நாள் வெறும் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கொத்தமல்லி மற்றும் ஒரே ஒரு சின்னதாக வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பேப்பர் வைத்து இந்த ஒரே ஒரு திருமந்திரத்தை அதில் நீங்கள் எழுதிட்டு நெய் தீபத்தை இப்படி ஏற்றி வைத்தாலேயே போதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, 16 வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பெரிய பெரிய தோஷங்கள், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்று எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. இந்த நாளில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ தினத்தன்று சிவபெருமான வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சிவனுடைய ஆசை மட்டும் கிடையாதுங்க, அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியையும் இந்த ஒரே நேரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அதனால தான் பிரதோஷ நேரத்தில் நம்ம எது வழிபாடு செய்து கொண்டாலுமே அதற்கேற்ப பலனானது நமக்கு உடனடியாக கிடைத்து கொண்டு இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு 5 நிமிடம் நாளைய தினத்தில் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலனானது கிடைக்க கொடுங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30/9/2024 திங்கட்கிழமை அன்று தான் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய பிரதோஷ திதியானது வந்திருக்குங்க.
இதோடு சேர்த்து மாத சிவராத்திரி வழிபாடும் நாளைய தினத்திலேயே சேர்ந்து வந்திருக்கு. எனவே இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளை தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிரதோஷம் என்று சொன்னாலேயே மாலை நேரம் சரியாக 4:30 மணியில இருந்து 6 மணி வரையிலான இந்த 90 நிமிடத்துல தான் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கொத்தமல்லியை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வரப்போகிறோம். அதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதாவது தனியா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தனியா விதைகளை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பேப்பரு, ஒரு நெய் விளக்கு ஏற்றுவதற்கு விளக்கு, நெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. ஆல்ரெடி இந்த பொருட்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. தனியா மட்டும் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கொத்தமல்லிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மல்லி விதைக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சூட்சும சக்தியானது நிறைந்து இருக்கிறது. ஸோ இந்த ஒரு தனியா விதை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தனியா வைத்து தான் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி வாக்கு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பூஜையை செய்ய ஆரம்பிங்க. வெறும் ஒரு 5 நிமிடம் ஒதுக்குனாவே போதுங்க, இந்த ஒரு பூஜைகளை எளிமையாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வரலாங்க. சரியாக நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு காலையிலேயே காமாட்சி விளக்கை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வைத்துட்டு அன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக தொடங்கலாம். பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 4:30 மணியில இருந்து 6 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சரியாக இருக்குமோ, அதாவது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய படத்தையோ இல்லைனா சிலையவோ அதே போல் பார்த்தீங்கன்னா லிங்கத்தையோ எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ளுங்கள். பிறகு வில்வ இலை கிடைத்தால் அந்த வில்வ இலையை கொண்டு மாலை கட்டி சிவபெருமானுக்கு அணிவிப்பது ரொம்ப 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 மகத்தான பலன்களை உங்களுக்கு கொடுக்க கொடுங்க. பிறகு ஒரு பித்தளை தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. சின்னதாக தட்டு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அந்த தட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மல்லி விதைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கொத்தமல்லி தனியா அந்த பொருளை பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டி பரப்பி வச்சுடுங்க. பிறகு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. ஒரு அதாவது A4 sheet அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உங்களுடைய கையால் எழுதிக்கோங்க. ஒருவேளை எனக்கு எழுத தெரியாதுங்க, படிக்க தெரியாதுங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, உங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை 3 முறை எழுதி வாங்கி வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை பார்த்தீங்கன்னா 4ஆ மடித்து அந்த தனியா விதை இருந்துச்சு இல்லையா, அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேப்பரை பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிடுங்க. பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, எந்தெந்த கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சொல்லிட்டு செல்வ வளம் சேரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், தொழிலில் முன்னேற்றகரமான சூழல் அமையணும் அப்படின்னு மனதார நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு இந்த பேப்பரை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தனியா விதைக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்து கொண்டு பிறகு எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போதே சிவபெருமான மனதார நினச்சிக்கிட்டு 3 முறை இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக சிவனுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து நீங்கள் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தன்னால் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா இனி நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் செய்யலாங்க. இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷ நேரம்னா பார்த்தீங்கன்னா 4:30லேருந்து 6 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் சிவபெருமானுடைய இந்த ஒரு அபிஷேக ஆராதனைகளை காண்பதற்காக, மேலும் பார்த்தீங்கன்னா இவருடைய ஆனந்த நடனத்தை காண்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒன்றாக சிவன் கோவிலுக்கு வந்து சிவனுக்கு நடக்கக்கூடிய இந்த பூஜைகளில் கலந்து கொள்வதாக ஒரு ஐதீகங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரத்தில் நாமளும் கோவிலுக்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கின்ற பட்சத்தில் நம்ம எது நினைத்தாலுமே அது உடனடியாக நடந்து கொண்டே இருக்கிறது. மற்ற நாட்களை காட்டிலும் பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது மிக மிக பார்த்தீங்கன்னா அபூர்வமான நேரங்க. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்தில் சிவனுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடையாதுங்க, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதாலேயோ என்னவோ உடனடியாக நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பலருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் 3 முறை பிரதோஷத்துக்கு போனேன், 5 முறை போனேன், ஒரே ஒரு டைம் தான் போனேன், ஆனால் நான் நினச்சது எல்லாமே எனக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் இந்த ஒரு வழிபாட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க இந்த பொருள் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டுங்க. புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தனியா விதைகளை எடுத்து நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். தண்ணீர்லேயோ இது போன்ற இடங்கள்லேயோ கரைக்க வேண்டாங்க. நீங்கள் தாராளமாக நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த தனியா விதைகளை வைத்து பூஜை செய்தோம் என்பதால் இதன் மூலமாக எந்தவித கெடுதல்களும் நமக்கு ஏற்படாது என்பதன் காரணத்தாலேயும் தாராளமாக அந்த தனியா விதைகளை மீண்டும் பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க.
அதே போல் அந்த பேப்பரில் அந்த கடவுளுடைய திருமந்திரத்தை எழுதி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த திருமந்திரத்தை பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில், அதே போல் சிவபெருமானுக்கு இல்லைனா வந்து சிவலிங்கம் இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்திங்கன்னா பின்பக்கமாக இந்த ஒரு பேப்பரையும் பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே மடித்து வச்சுருங்க. பிறகு எப்போது நீங்கள் வந்து வழிபாடு செய்தாலுமே இதற்குமே பார்த்திங்கன்னா தீபாராதனை காட்டி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்படி எளிமையாக செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் பரிபூரணமாக பார்த்திங்கன்னா உணர்ந்து கொள்ளலாங்க. குடும்பங்களில் தீராத சண்டை சச்சரவுகளுக்கு காரணமாகிவிடும். தீராத நோய் ஏற்பட்டாலேயோ வாழ்வே நரகமாகி விடுங்க. இப்படி வாழ்க்கையில் நம்ம எதிர்கொள்ள நேரிடுகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அமைவது தான் இந்த சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. சிவபெருமானை வழிபட்டு தீர்க்க ஆயுள் பெற்றார் மார்க்கண்டேய மகரிஷி. குபேரன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய சகோதரனுக்கு ராவணிடம் இழந்து நின்றபோது அவனுக்கு அருள் செய்து நவ நிதிகளையும் பெறும்படி ஆசீர்வதித்தவர் இந்த ஈசன் தாங்க. இப்படி சிவபெருமான் வேண்டிய வரங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொடுத்து நமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட அவருக்கு உரிய சிறப்பான நாட்களில் நாம் வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்தில் நாம் கேட்டதையும் உடனடியாக தந்தருளுவார். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.